Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. ஸ்ரீ பிரணவ வாஸ்துவின் தந்தை மற்றும் சிவஸ்கந்தா ஜோதிட குருகுலத்தின் நிறுவனர் டாக்டர் சிவகு சத்யசீலன் அவர்கள். வாங்க நேயர்களே, சார சந்திப்போம். வணக்கம் சார்.
ஓம் ஸ்ரீ குருப்யோ நமஹ. ஸ்ரீ மாத்ரே நமஹ. ஓம் அகத்தீசாய நமஹ. இறையடியார்கள் அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். வணக்கம்மா.
சார், இப்பெல்லாம் வந்து ஹாப்பி ஃபேமிலி அப்படிங்கறதே பாத்தீங்கன்னாக்க க- கல்யாணமாகி கொஞ்ச நாள்லயே வந்து அது காணாம போயிடுது சார். ஒரு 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 வாரம் ஒரு பத்து நாளுக்குள்ளேயே பாத்தீங்கன்னாக்கா விவாகரத்து அப்படின்னு கோர்ட் வாசல்ல போய் அவங்க நிக்கிறாங்க. இன்னும் சொல்ல போனா திருமாங்கல்யத்தில் பூசப்பட்ட அந்த மஞ்சள் கூட காய்ந்திருக்காது, ஆனா வந்து அவங்க டைவர்ஸ்ல போய் நிக்கிறாங்க சார். இதற்கெல்லாம் காரணம் தான் என்ன? பெண்கள் சைட்ல இருந்தும் பார்க்கலாம், ஆண்கள் சைட்ல இருந்தும் பார்க்கலாம் சார். ஃபர்ஸ்ட் பெண்கள் சைட்ல இருந்து பார்க்கும்போது பாத்தீங்கன்னாக்க கணவனுக்கும் அவர்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த அந்யோன்யம் என்றுமே நிலைத்து நிற்க வேண்டும். தம்பதி சமேதராக இணைந்து அறுபது எழுபது எண்பது தொண்ணூறு வருடங்கள் வாழணும் சந்தோஷமா அப்படின்னாக்க என்ன பண்ணணும் சார்?
நீங்க சொன்னது போல முதல்ல ஒரு பெண்ணுக்கே நம்ம பார்க்கலாம். இப்போ பெண் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம்னா அவருடைய ஜாதகத்துல வந்து களத்திரக்காரகன் அப்படின்னா யாருன்னா செவ்வாய் தான். ஒரு பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாயுடைய தன்மையை வைத்து கணவனுடைய குணத்தை நம்மளால என்ன பண்ணிட முடியும், தீர்மானித்து விட முடியும். அப்போ நம்ம ஆல்ரெடி ஒரு ரெண்டு டாபிக் முன்னாடியே நம்ம பேசணும். என்ன பேசணும் அப்படின்னா, செவ்வாய் பகவானை பகைவர்கள் பார்த்திருந்தாலே கண்டிப்பா அது பிரதிபலன் வந்து நன்மையாக இருந்தால் நல்ல விஷயத்தையும், தீமையாக இருந்தால் தீய விஷயத்தையும் கொடுக்குன்றதை நம்ம சொல்றோம். இப்ப இந்த இடத்துல செவ்வாய் பகவான் வந்து சுபத்துவமாக இருக்கின்ற பொழுது ஒரு பெண்ணுக்கு கணவர் வந்து பூர்வ புண்ணிய பலத்தால நிச்சயமா நன்மையாகத்தான் இருப்பார். ஆனா பாப விஷயங்களாக அமைந்திருக்கக்கூடிய பட்சத்தில் அப்பெண்ணுக்கு கணவனை எதிரியாக வேண்டிய நிர்பந்தம் நிறையவே இருக்கிறது. அது மட்டும் அல்லமா, நான் எப்போதுமே சொல்லுவேன், ஒரு வீட்டுல ஒரு வாஸ்து, வீட்டில் வைக்கக்கூடிய பொருள், வீட்டில் பேசக்கூடிய வார்த்தைகள், வீட்டில் பயன்படுத்தக்கூடிய செயல்பாடுகளும் கிரகநிலையை தீர்மானிக்கிறது என்பதை நான் அடிக்கடி சொல்லுவேன். இந்த அமைப்புகளும் இன்னைக்கு வாழ்வியல் முறையில கலியுகத்துல என்ன பண்ணுது, இந்த செவ்வாயை வந்து தோஷமடைய வைக்கக்கூடிய தன்மையை தான் அதிகமா செய்கிறது அப்படின்னே வச்சுக்கலாம். இப்போ ஒரு பெண் கண்டிப்பா திருமண வாழ்க்கையில தோஷத்தை அனுபவிப்பா அப்படின்றத இளமையிலேயே நம்ம கண்டுபிடிச்சிடலாம்.
எப்படி சார்?
இப்போ உதாரணமா வந்து பாத்தீங்கன்னா, ஒரு பெண் குழந்தை எதெல்லாம் செய்யக்கூடாதுன்றத முதல்ல நீங்க நல்லபடியா தெரிஞ்சுக்கணும். ஃபர்ஸ்ட், ஒரு பெண் குழந்தை எப்பொழுதுமே கட்டிலில் அமர்ந்து சாப்பிடக்கூடாது. உங்க வீட்டுல நீங்களோ அல்லது உங்க பெண் குழந்தைகளுக்கோ கட்டிலில் அமர்ந்து தின்பண்டங்களையோ உணவுப் பொருளையோ சாப்பிட்டுட்டு டிவி பார்க்கிற பழக்கம் இருந்ததுன்னா கண்டிப்பா அந்த பெண்ணுடைய ஜாதகத்தில் செவ்வாய் பகவான் தோஷம் அடைந்திருக்கிறதாக அர்த்தம். ஒருவேளை நல்லா இருந்தாலும் கூட இந்த கேரக்டர் இருந்ததுன்னா கண்டிப்பா அவங்களுக்கு திருமண வாழ்வு செல்லாது.
ரெண்டாவது விஷயம், பெண்கள் எக்காரணத்தை முன்னிட்டும் நகம் வளர்த்திருக்கவே கூடாது. இன்னைக்கு வந்து ஃபேஷன் அப்படின்ற ஒரு விஷயத்துல என்ன பண்றாங்கன்னா, பெரிய பெரிய கத்தி மாதிரி என்ன பண்ணிக்கிறாங்கன்னா பத்து விரல்கள்லையுமே வைத்துக் கொள்கிறார்கள். இந்த நகம் வளர்க்கின்ற பொழுது கட்டாயமாக அவங்களுடைய திருமண வாழ்வு பாதிக்கப்படுகிறது.
சார், நகத்துக்கும் அதுக்கும் என்ன சம்பந்தம் சார்?
சொல்றேமா, பொதுவா திருமண வாழ்வுல தோஷத்தை கொடுக்கக்கூடிய கிரகமே யார் அப்படின்னா கேது பகவான் தான். இப்போ கேது அப்படின்னாலே நம்ம உடம்புல வந்து கழிவுகள் என்பது அதற்கு பொருள். கேதுனா என்ன? கழிவுகள். இப்போ உடம்புல கேது யாருன்னா நம்மளுடைய அதாவது மலத்வாரம். மலத்வாரம் எதுக்கு பயன்படுது? கழிவுகளை வெளியேற்ற பயன்படுகிறது. நம்ம உடம்புலயே கழிவுகளாக இருக்கக்கூடிய பகுதி ஒண்ணு முடி, இன்னொன்னு நகம்தான். அந்த முடியையும் நகத்தையும் நீங்க உங்க உடம்புல அதிகப்படுத்திக்கிட்டீங்க அப்படின்னா உங்க உடம்புல நீங்க கழிவுகளையும் கேதுவையும் சேகரிக்கிறதாக அதற்கு அர்த்தம். இதுல எவ்வித மாற்று கருத்துமே இல்லை. ஒரு காலகட்டத்துல முடி எடுக்கிறதுன்றது கழிவு நீக்கிறதுக்கு சமந்தான், முடி வெட்டுறதுன்றதும் கழிவு நீக்கிறதுக்கு சமந்தான், நகத்தை வெட்டுறதும் கழிவு நீக்கிறதுக்கு சமந்தான். நகத்தையும் தலையையும் மனம், அதாவது இந்த மனம் கமிழன்னு ஒரு வார்த்தை சொன்னதுக்கான காரணம் என்னன்னா, கேதுவை நீச்சப்படுத்துற விஷயம் யாருக்கு இருக்குன்னா சுக்கிரன் கிட்ட இருக்கிறது. அப்போ பெண்களுக்கு மட்டும் முடி நிறைய வைக்கணும்னு சொல்லப்பட்டிருக்கிறது. ஆனா அந்த முடியை கூட அவங்க எப்படி வச்சிருக்கணும்னா வாசனை திரவியத்தோடு பராமரிக்கணுமே தவிர வாசனையற்று அந்த முடிக்கு பராமரிப்பு இல்லைன்னா அதுவும் சடையாக மாறிடும். நீங்க பாத்திருக்கீங்களா, எண்ணெய் இல்லாம ஒரு பெண் முடியை பராமரிக்காம இருக்காங்கன்னா அது சடை மாதிரி விழுந்துரும். அந்த சடை மாதிரி யாருக்கு இருக்கும்னா இல்லறத்தில் இருக்காதவர்களுக்குத்தான் இருக்கும். நீங்க அதை நீங்க நல்லா பார்க்கலாம்.
கரெக்ட். ஆமா.
அதே போல இடுப்புக்கு மேல முடி இருப்பவர்களுக்கு திருமண வாழ்க்கையில நிறைய பிரச்சனைகள் இருக்கும். பெண்கள் வந்து என்னைக்குமே இடுப்புக்கு கீழே என்ன பண்ணக்கூடாதுன்னா முடி, முதுகுக்கு கீழே, இடுப்பு கூட கிடையாது, முதுகுக்கு கீழே முடியை வந்து வளர்க்கவே கூடாது. முடி அதிகம் உடைய பெண்கள் கணவரால் கணவருடைய ஆயுள் விஷயத்துல நிறைய போராட்டங்களை சந்திப்பாங்க. உதாரணம், கண்ணகிக்கு முடிதான் என்ன சொல்லப்பட்டதுன்னா ஒரு மிகப்பெரிய புராணங்களாக சொல்லப்பட்டது. கண்ணகிக்கு முடி நிறைய இருக்கிறதுன்றதை நம்ம படிச்சிருக்கோம் இல்லையா? திரௌபதி திரௌபதிக்கு முடி நிறைய இருக்குன்றத படிச்சிருப்பீங்க. சீதை பிராட்டி முடி நிறைய இருக்குன்றத படிச்சிருப்போம். இது எல்லாமே வந்து அவங்க இல்லறத்தை நல்லா வாழ்ந்திருக்காங்கன்னா அது ஒரு வித கேள்விக்குறிதான். அப்போ முடி அதிகம் இருக்கக்கூடிய பெண்களுக்கு கணவருடைய விஷயத்தில் ஏதாவது ஒரு விஷயத்துல மைனஸ் கண்டிப்பாக ஏற்படும். இதுல எவ்வித மாற்று கருத்தும் இல்லை. அப்ப என்ன பண்ணக்கூடாதுன்னு சொல்லியிருக்கிறேன், கட்டில்ல உட்காந்து சாப்பிடக்கூடாது. நகத்தை அதிகமாக நீங்க அழகுபடுத்தினாலும் பார்லர் போனாலும் நகம் வளர்க்க கூடாது. அதே போல முதுகுக்கு கீழ் முடி என்பது வளரக்கூடாது. அது வளர வளர நம்ம கட் பண்ணிக்கலாம். நம்ம ஒண்ணும் அடியோட எடுக்கல, வளர வளரதான் என்ன பண்றோம், கட் பண்றோம். அதற்கு அடுத்தபடியா நம்ம என்ன பண்ணக்கூடாது அப்படின்னா இந்த சின்ன வயசுல பிள்ளைகளை வந்து பல் விஷயத்துல ரொம்ப கவனமா பெண் பிள்ளைகளை வளர்க்கணும். இன்னைக்கு எல்லாருமே இஷ்டத்துக்கு அப்படியே வளர்த்து விட்டுறாங்க. அன்னைக்கெல்லாம் வந்து ஒரு பெண் குழந்தை பிறந்துருச்சுன்னா திருமண வாழ்க்கையில நல்லா வாழணும்னா கண் எடுத்து விடுவாங்க, மூக்கு எடுத்து விடுவாங்க, அந்த பல்ல நிறைய அந்த நெற்குவியல் நெல்லை வச்சு நல்லா கீறி விட்டு அது நல்லபடியா முளைக்கணும்னு நினைப்பாங்க. பெண் குழந்தைகளை அரிசி சாப்பிட்டு தூங்காத, இனிப்பு சாப்பிட்டு தூங்காதன்னு நிறைய அந்த பல்லுக்கும் உடலுக்கும் நிறைய முக்கியத்துவம் கொடுப்பாங்க. பல் சம்பந்தப்பட்ட விஷயத்துல பல் விகாரமாக நிறைய பேருக்கு பல் வெளியே வந்த மாதிரி இருக்கும், எடுப்பு பல், அதிகப்படியான இடைவெளி இருக்கும்.
எடுப்பு பல்லு மாதிரி.
இதுக்கெல்லாம் காரணம் என்னன்னா குழந்தைகள் வந்து சின்ன வயசுலயே நாக்கு வச்சு எத்து எத்துறதுனால எத்துப்பல் அப்படின்றது உருவாகும். இப்ப இதுக்கெல்லாம் காரணமா வந்து பாத்தீங்கன்னா இதெல்லாம் ஒரு நல்ல தன்மை கிடையாது. பல்ல வந்து நாக்கால கடிக்கிறது, நாக்க மடக்கி கடிக்கிறது, இது எல்லாம் திருமணத்தில் இருக்கக்கூடிய தோஷத்தை ஏற்படுத்தும். அப்போ நல்லா ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கணும். விரல்கள் என்பதுதான் புதன், அதுல வளரக்கூடிய நகம் என்பது கேது. இந்த விரல்கள் தான் கம்யூனிகேஷனுடைய பர்பஸ். அதுல இருக்கக்கூடிய நகம் என்பது கம்யூனிகேஷனை லாக் பண்றது. அப்ப யாருக்கெல்லாம் விரலில் நகம் அதிகமாக வளர்கிறதோ அது புதன் கேது சேர்க்கையாக மாறும். அப்ப புதன் கேது என்பது புதன் தான் ஒருத்தருக்கு ஒருத்தருக்குள்ள பேசிக்கக்கூடிய பரிமாணம். எடுத்த உடனே நீ எனக்கு வேண்டாம், நான் உனக்கு வேண்டான்னு ஒரு துண்டிக்கிற தன்மை வருது, பிரிவு படுத்தப்பட்ட பேச்சுகள் வருதுன்னா இந்த பிரிவு சம்பந்தப்பட்ட பேச்சு, தனிமைப்படுத்தப்பட்ட பேச்சுகளை இப்ப நான் ஒரு சில கேரக்டர் சொன்னேன் இல்லையா, இவங்க எல்லாமே பண்ணுவாங்க. புரியுதுங்களா? அப்ப என்னன்னா அவங்க சொல்ற ஒரே பதில் என்ன இருக்கும்னா, நான் உண்மையா தான் இருந்தேன், எனக்கு யாருமே உண்மையா இல்லைன்னு அந்த துண்டிக்கிறதையும் தனிமையையும் மட்டுமே அவர்கள் அதிகமாக விரும்புவார்கள். அப்படி விரும்புவதன் மூலம் அவங்களுக்கு இல்லறம் என்பதை என்ன பண்ணாது, சிறக்காது, இருக்காது.
நல்லறமாக இருக்காது.
புரியுதுங்களா? நல்லறமாக இருக்காது. இன்னைக்கு வந்து தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் கெட்டது இருக்கிறதுனால நல்லதை சொல்ல நம்மளால முடியல. ஏன்னா தொண்ணூத்தி ஒன்பது சதவீதம் அவங்க நல்லா தானே இருக்காங்க, நல்லா தானே இருக்காங்கன்னு சொல்றாங்களே தவிர உண்மையாக வாழ்க்கையை வாழ்ந்தவர்களை யாரும் அடையாளம் காட்டவில்லை. நடித்து கொண்டு சினிமாவில வாழ்பவர்களை ஆதாரம் காட்டி பணம் இருந்தாலே அவங்க நல்லா இருக்காங்கன்றத நம்ம வந்து என்ன பண்றோம், அடையாளம் காட்டுறோம். உண்மையை சொல்லணும்னா பணத்துக்கும் வாழ்க்கைக்கும் சம்பந்தமே கிடையாது, இல்லறத்துக்கும் பணத்துக்கும் சம்பந்தமே கிடையாது. அப்படி இருந்தா இன்னைக்கு நிறைய நீங்க காட்டக்கூடிய சினிமா நடிகைகள் விவாகரத்தாகி என்ன பண்ண மாட்டாங்க, இருக்கவே மாட்டாங்க. அவங்க கிட்ட நீங்க சொல்ற கேரக்டர் எல்லாமே இருக்கும், அவங்க கிட்ட அழகு இருக்கும், எல்லாமே இருக்கும். ஆனா ஏன் திருமண வாழ்க்கை செழிக்கல, பணம் இருக்கு, ஏன் நல்லபடியா இல்ல அப்படின்னா இந்த பல் பல் சம்பந்தப்பட்ட பிரச்சனை, நகம், நகம் சொத்தை ஏற்படுதல், நகம் சொத்தைன்னு சொல்றோம் இல்லையா, இதெல்லாம் திருமண வாழ்க்கையில பிரச்சனையை தரக்கூடிய அடையாளங்கள். பல் சொத்தை திருமண வாழ்க்கையில பிரச்சனை தரக்கூடிய அடையாளங்கள். முடியில் வந்து சடை போன்ற அமைப்பு உருவாகிறது, தானாவே பின்னல் போன்ற ஒரு சடை வரும் இல்லையா, அது திருமண ரீதியான பிரச்சனையை உருவாக்கக்கூடிய அடையாளங்கள். அப்ப என்னன்னா தன்னுடைய உடம்புல எதையெல்லாம் கழிவுகள்னு சொல்றோமோ அதையெல்லாம் என்னைக்கு அழகுபடுத்த ஆரம்பிச்சோமோ அன்னைக்கே விவாகரத்து வந்துருச்சு.
இன்னைக்கு ஒரு பெண்களை உங்களால இப்படி இல்லைன்னு சொல்ல முடியுமா? அப்ப ஏன் ரெண்டு திருமணம், மூணு திருமணம், நாலு திருமணம் நடக்காது? இதெல்லாம் சொன்னா அந்த கால புராணத்தை அரைச்சிட்டு இருக்கோமா அப்படின்னு சொல்லுவாங்க. உண்மை என்னன்னா, அந்த காலத்தில் மனிதர்கள் வாழ்ந்த வாழ்க்கை இந்த காலத்தில் ஒருத்தரால கூட என்ன பண்ண முடியாது, வாழ முடியாது. இதை தெரிஞ்சு ஒரு சிலர் இப்ப நீங்க கல்யாணம் ஆகிறத பத்தி நீங்க கேக்குறீங்க, கல்யாணம் ஆகி நல்லா வாழுறவங்களை கலியுகத்துல பார்த்தாலே அது பெரிய விஷயம், புரியுதுங்களா? அந்த அளவுக்கு இன்னைக்கு வந்து சூழல்கள் போய்கிட்டு இருக்கிறது. ஆகையினால இந்த செயல்கள் எல்லாம் ஒரு பெண்ணுக்கு விவாகரத்தை அளிக்கக்கூடிய கேரக்டர். அவங்க ஜாதகத்துல சுக்கிரன் உச்சமா இருக்கட்டும், செவ்வாய் உச்சமா இருக்கட்டும், அதெல்லாம் பிரச்சனை இல்லை. நீச்சமாகி இருக்கிற கிரகத்தை நல்ல விஷயம் பண்ணா பரிகாரம் வெற்றி அடையுதுன்னு சந்தோஷப்படுறோம்ல, அப்போ ஜாதகத்துல நல்லா இருந்தா கூட அதை கெட்ட விஷயமா பண்ணுனா அந்த பலனை நம்ம அனுபவிச்சுதானே ஆகணும். கெட்டதுக்கு நல்லது நடக்கும்போது நல்லது இருக்கிறத கெட்டதா மாத்திரம் நமக்கு கெட்டது நடக்குமா நடக்காதா? கண்டிப்பா நடக்கும். அப்ப என்னன்னா இந்த கேரக்டர் எல்லாம் ஒரு பெண்ணுக்கு என்ன பண்ணக்கூடாது, இருக்க கூடாது. இதுதான் ஃபர்ஸ்ட் விஷயம். அடுத்து இதெல்லாம் இருந்துருச்சு, மாத்திக்கணும்னு நினைக்கிறோம். இப்ப நீங்க சொன்னதுக்கு அப்புறம் அதெல்லாம் நான் என்ன பண்ணலைன்னா செய்யல. இதற்குன்னு தெய்வ வழிபாடு உண்டா அப்படின்னா இருக்கு. அதுதான் அழகன் முருகன். இப்ப அழகுக்கு, அறிவுக்கு, வீரத்திற்கு, காமத்திற்கு அத்தனைக்குமே யாரை நம்ம சொல்லுவோம்? முருகப்பெருமானை தான் சொல்லுவோம். இப்போ ஒரு வீட்டுல பெண்கள் எந்த இடத்துல ஆளுமையா இருப்பாங்க? சமையல் அறையில தான் ஆளுமையா இருப்பாங்க. அந்த இடத்துல செவ்வாய் காரகத்துவத்திற்கு தெய்வமாக விளங்கக்கூடிய முருகப்பெருமானை வணங்கினால் நன்மை கிடைக்கும். அப்போ ஒரு ஜாதக கட்டத்துல எங்க செவ்வாய் இருக்குதுன்றத நம்ம பார்க்கணும். அந்த கட்டத்திற்கு ஏற்ற முருகனை நாம வழிபடணும். அதை பத்தி நான் இப்ப சொல்றேன். உதாரணமா மேஷ ராசியில் ஒருவருக்கு செவ்வாய் இருந்தா அந்த பெண் தன் சமையலறையில் வைத்து வழிபடக்கூடிய முருகன் பழனி முருகன். ரிஷப ராசியில் செவ்வாய் இருந்தால் அந்த பெண் தன் சமையல் அறையில் வைத்து வழிபடக்கூடிய முருகன் திருப்பரங்குன்றம் முருகன். அதே போல வந்து பாத்தீங்கன்னா மிதுன ராசியில் ஒரு பெண்ணுக்கு செவ்வாய் இருந்தால் அவள் வந்து திருத்தணி முருகனை வழிபட வேண்டும். கடக ராசியில் செவ்வாய் இருந்தால் திருச்செந்தூர் முருகனை வழிபட வேண்டும். சிம்ம ராசியில் செவ்வாய் இருந்தால் சுவாமிமலை முருகனை வழிபட வேண்டும். கன்னி ராசியில் செவ்வாய் இருந்தால் வள்ளிமலை முருகனை வழிபட வேண்டும். துலாம் ராசியில் வந்து செவ்வாய் பகவான் இருந்தால் பழமுதிர்ச்சோலை முருகனை வழிபட வேண்டும். விருச்சக ராசியில் செவ்வாய் இருந்தால் சிக்கல் சண்முகம் இருக்காரு இல்லையா, சிக்கல் சிங்காரவேலன்னு சொல்லுவாங்க, அவரை வழிபடுவது நல்லது. தனுசு ராசியில் செவ்வாய் பகவான் இருந்தால் வைத்தீஸ்வரன் கோவிலில் இருக்கக்கூடிய முருகப்பெருமானை வழிபட வேண்டும். மகர ராசியில் செவ்வாய் இருந்தால் வயலூர் முருகனை வைத்து வழிபட வேண்டும். கும்ப ராசியில் செவ்வாய் இருந்தால் மருதமலை முருகனை வைத்து வழிபட வேண்டும். மீன ராசியில் செவ்வாய் இருந்தால் கழுகுமலை முருகனை வைத்து வழிபட வேண்டும். இது எல்லாமே முருகப்பெருமானுடைய திருத்தலம். உங்கள் ஜாதக கட்டத்துல செவ்வாய் பகவான் எந்த தத்துவத்தில் இருக்கிறாரோ அதன் அடிப்படையில் எடுக்கப்பட்ட முருகன். இந்த முருகனை உங்கள் சமையலறையில் வைத்து வழிபட சமையலறையில் வைத்து நெய் தீபம் ஏற்றி வழிபட கணவன் மனைவிக்குள்ள அந்யூன்யம் பெருகும். என்ன பண்ணிட்டு பண்ணணும்? நான் முன்னாடி சொன்ன ஸ்டெப் எல்லாம் பண்ணிட்டு இதை ஃபாலோ பண்ணினா எப்படிப்பட்ட அரக்கனையும் நம்மளால என்ன பண்ண முடியும்? சாந்த நிலைக்கு மாற்றி கைக்குள்ள வைக்க முடியும். ஏன்னா பெண் சுக்கிரன், பெண் ஆளுமை செய்யும் இடம் சமையலறை, ஆண் என்பவர் செவ்வாய், செவ்வாய் தன்மையாக விளங்குபவர் முருகன். சோ செவ்வாய் சுக்கிரன் இணைவதான் பிருகு மங்கள யோகம். இந்த யோகத்துலதான் திருமண வாழ்க்கையில திளைக்க முடியும்னு சொல்லப்படுது. சோ இந்த யோகத்தை வீட்டுடைய சமையலறையில நாம வந்து ஒரு பொது பரிகாரமாக ஏற்படுத்தும் பொழுது வாழ்க்கையில அவங்களுக்கு எந்த குறையுமே இருக்காதுமா. இந்த விவாகரத்து என்பது அப்பொழுதுக்கு வருவதற்கு என்ன இல்லை, வாய்ப்பே இல்லை.
வாய்ப்பே இல்ல.
பண்டைய காலத்துல இதை பண்ணினாங்க. எப்படி பண்ணாங்கன்னு சொல்றேன். நம்ம பாட்டி தோசை சுட்டா தாத்தா பக்கத்திலேயே உட்காந்து சாப்பிடுவார். இன்னைக்கு எத்தனை பேர் அப்படி இருக்காங்க? சாப்பாடு பரிமாறது கூட நேரம் இல்ல, சாப்பாடு எடுத்து வச்சுட்டா சாப்பிட்டுக்கோங்கன்னு சொல்ற மாதிரி தான் இருக்கு. அந்த உணவுக்கும் கணவன் மனைவி இணைவுக்கும் சமையல் அறைக்கும் தொடர்பே இல்லை. சொல்ல போனா முக்கால்வாசி இன்னைக்கு கணவர்கள் பாத்திரம் கழுவுறாங்களே தவிர சாப்பிடுறது கிடையாது. ஆகையினால இந்த மனைவி சமைத்து கணவர் சமையல் அறையிலேயே உண்ணும் பொழுது அவர்களுக்குள்ள அந்யூன்யம் என்பது பெருகும். இதை செய்யுங்கள், நன்மை நடக்கும்.
அற்புதமான விளக்கம் சார். ஒரே ஒரு குட்டி டவுட் என்னன்னா, சமையல் அறையில வைக்கணும்னு சொல்லிட்டீங்க. ஃபர்ஸ்ட் டவுட் படம் வைக்கலாமா? இரண்டாவது டவுட் எந்த இடத்துல வைக்கணும்?
அதாவதுமா, சமையல் அறையுடைய வடமேற்கு பகுதியில உங்களுக்கு செவ்வாய் எந்த ராசியில இருக்காரோ அதற்குரிய முருகனை படமாக வைத்து நெய் தீபம் ஏற்றினால் போதுமானது.
அற்புதமான விளக்கங்களை எங்களுக்காகவே கொடுத்தீங்க சார். பொதுவா சொல்வாங்க, எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பதறிவு அப்படின்னு சொல்வாங்க. மெய்யும் மனமும் உணரும் வண்ணம் அவ்வளவு அழகான விளக்கங்கள் எங்களுக்காகவே சொன்னீங்க சார். கோடானு கோடி நன்றிகள்.
வெற்றிவேல் முருகா. நன்றி, வணக்கம்.
Aanmiga Ula சேனலை பாருங்க, மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.